புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறைவார்த்தைகள் முப்பத்து நான்கு தொடக்கம் அதிகாரம் ஒன்பது ஒன்று. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? பாவத்தில் உழலும் இவ்விபச்சார தலைமுறையினருள் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரை பற்றி மானிட மகனும் தம்முடைய தந்தையின் மாட்சியோடு தூய வானதூதருடன் வரும்போது வெட்கப்படுவார் என்றார். மேலும் அவர் அவர்களிடம், இங்கே இருப்பவர்களுள் சிலர் இறையாட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். சிந்தனை: ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இந்த ஒரு சிறிய கேள்வியை இன்று நாம் தியானிப்பது பயனுள்ளதாயிருக்கும். இயேசுவின் சீடராயிருப்பதற்கு ஒருவருக்குரிய தகுதி என்ன என்ற இயேசுவின் படிப்பினையோடு இந்த கேள்வி இன்றைய நற்செய்தியில் இணைந்துள்ளது. அத்தோடு இயேசு தாம் மெசியாவாக பாடுகள் பட்டு இறக்க வேண்டும் என்ற போதனையை தொடர்ந்து இது வருகிறது. இந்த கேள்வியின் முதல் பகுதியை முதலில் சிந்திப்போம். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டால் என்ன பயனை பெறுவார்? உலகம் முழுவதையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? பலருக்கு இது கவர்ச்சியானதொன்றாக இருக்கும். உலகம் முழுவதையும் தனதாக்கிக் கொள்வது என்பது இந்த உலகம் தருகின்ற ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வது ஆகும். அளவு கணக்கில்லாத செல்வத்தை இந்த உலகம் உனக்கு தருவதாக நினைத்துப்பார். மிக பெரும் பணத்தொகையை ஒரு லொத்தர் மூலம் பெற்றால் என்ன செய்வாய்? உலகிலே அங்கும் இங்குமாக பல மாளிகைகளை நீர் கொண்டிருந்தால் என்ன நடக்கும்?
ஒரு அழகிய விமானத்தை கொண்டிருந்தால், ஒவ்வொரு நவீன வசதியையும் கொண்டிருந்தால், பல ஆடம்பர கார்களை வைத்திருந்தால், உனக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அவையெல்லாம் உனக்கு கிடைத்திருந்தால் என்ன நடக்கும்? இவையெல்லாம் வாழ்வை நிறைவாக்குமா? நிச்சயமாக ஒரு மேலோட்டமான நிறைவையே இவை தரும். இது ஓர் ஏமாற்றமான நிறைவு ஆகும். ஏனென்றால் முன்பு நீர் கொண்டிருந்த மகிழ்ச்சியை விட மேலாக இவை எதுவும் தந்துவிடப் போவதில்லை. இந்த கேள்வியின் இரண்டாம் பகுதியை நோக்குவோம் என்றால், உமது வாழ்வை இழக்க உமக்கு விருப்பமா? நிச்சயமாக இல்லை. எனவே இயேசு இந்த ஒரு கேள்வியில் ஒன்றுக்கொன்று முரணான இரண்டு கூற்றுக்களை காட்டுகின்றார். பலர் உலகை தமதாக்கிக் கொள்ள விரும்புவர், ஆனால் தமது வாழ்வை இழக்க ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இதிலிருந்து நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றை தெரிவு செய்யாமல் இன்னொன்றை விரும்ப முடியாது. அதாவது ஒருவருடைய உள்ளம் இந்த உலக செல்வங்களை விரும்பினால் அந்த விருப்பத்துக்காக அவர் தன்னுடைய வாழ்வை இழக்கின்றார். மாறாக ஒருவர் தனது ஆன்ம மீட்பை விரும்பினால் அவர் இந்த உலகச் செல்வங்கள் மீதான விருப்பத்தை இழக்க வேண்டும். ஒருவர் ஒன்றை விரும்பி மற்றொன்றை தெரிவு செய்ய முடியாது. எங்களது விருப்பம் என்ன? தெரிவு எது? வாழ்வா சாவா? விண்ணகமா மண்ணகமா? விண்ணகச் செல்வங்களா மண்ணகச் செல்வங்களா? ஆன்மாவா உலகமா? செபம். ஆண்டவரே, எமது ஆன்ம விடுதலையை விரும்புமாறு எமது ஆசைகளை தூய்மைப்படுத்தியருளும். ஆமென்.